நேத்து தவக்கா தலைவர் விஜய பரந்தூர் ஏர்போர்ட் எதிர்ப்பு குழுவினரும் அப்புறம் இந்த அரசு ஊழியர்கள் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ இந்த அமைப்பினரும் நேரில் சந்திச்சு அவங்களோட போராட்டங்களுக்கு ஆதரவு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு விஜயும் ஆதரவு தானே வாங்கிக்கலாம் வண்டி வண்டியா, நான் கூட காசு கீசு கேட்க போறீங்களோன்னு பயந்துட்டேன்னு ஆதரவுகளை அள்ளி கொடுத்து அன்பொழுக பேசி அனுப்பிச்சு விட்டுருக்கிறாரு. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, இந்த விஷயத்தையும் அவங்க சொல்லல, இவங்க தான் அவங்க இப்படி சொன்னாங்கன்னு வெளியில வந்து வெறியோட விளக்கிட்டு இருந்தாங்க. அதாவது அனில் அவங்களோட அறப்போராட்டங்களுக்கு அறைக்குள்ள இருந்தே ஆதரவு கொடுத்திருக்கிறாரு, இவங்களும் அதுவே போதும்னு கம்முன்னு வந்துட்டாங்க. அவ்வளவுதான். அதாவது ஒரு மா மன்னரை, ஒரு மகாராஜாவை, ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தோட சக்கரவர்த்திய சாதாரண மக்கள்ல சில பேர் அவரோட அரண்மனைக்குள்ளேயே போய் நேரா சந்திச்சு பேசி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. நேற்று நடந்த நிகழ்வுங்கிறது கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். ஏன்டா இதை எப்படிடா அதோட கனெக்ட் பண்ற, இங்க மக்களாட்சி நடக்குதுடா, மன்னர் மயரானுகளுக்கெல்லாம் நம்ம ஊர்ல என்னடா வேலை? அது மட்டும் இல்லாம மகாராஜாக்களோட கொண்டு போய் இந்த வெத்து வேட்டு விஜயை கனெக்ட் பண்றிய, இது ஒரு மாதிரி அபத்தமா இல்லையா அப்படின்னு கேக்குறீங்களா? ஆக்சுவலா இதை வேற எப்படி புரிஞ்சுக்க முடியும்? விஜய் எந்த அரசு பதவியிலையும் இல்லை, அரசு அதிகாரத்திலையும் இல்லை, அடுத்த வருஷம் என்ன அதிபராக்குங்கன்னு அடம் பிடிக்கிறாப்புல, உங்களை ஆண்டே தீருவன்னு அழுது புலம்புறாப்புல, உளுந்து புரள்றாப்புல. அப்படின்னா பிரச்சனை நடக்கிற இடங்களுக்கெல்லாம், பிரச்சனை இருக்கிற இடங்களுக்கெல்லாம், போராட்டம் நடக்கிற இடங்களுக்கெல்லாம் விஜய் தானே நேரில் வரணும். அவங்க நடத்துகிற போராட்டத்துக்கு நான் ஆதரவு கொடுக்குறேன்னு அவரு அவர் வாயால தான் நான் சொல்லணும். இங்க அப்படி எதுவுமே நடக்கலையே. ஒரு மகாராஜா மென்டாலிட்டியில, ஒரு பண்ணையார் மென்டாலிட்டியில, ஒரு நிலப்பிரபு மென்டாலிட்டியில, பழைய ஜமீன்தார் மென்டாலிட்டியில விஜய் அப்படியே இருக்கிறாப்புல. இவங்களும் வேற வழி இல்லாம போய் அவரை பார்த்து ஏதோ ஆதரவு வேணும்னு கேட்டுட்டு வர்றாங்க. என்னத்தை சொல்றது, இதுதான் ஒரிஜினல் பண்ணையார்த்தனம்ங்கிறது, இதுதான் கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம்ங்கிறது. நாம விஜயோட இந்த வெளியில வராத இந்த விஷயத்தை பத்தி பேசும்போது அனில் குஞ்சுகள் அதுக்கு சொல்ற விளக்கம், அவங்க அதுக்கு கொடுக்குற முட்டுங்கிறதெல்லாம் இதை விட, அதாவது விஜய் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த விஷயத்தை விட அது ஆகச்சிறந்த அயோக்கியத்தனமானது. அதாவது அவனுங்க என்ன சொல்றாங்கன்னா, விஜய் இன்னும் ரெண்டு மாசத்துல வெளியே வர போறாப்ல, ஆகஸ்டுக்கு அப்புறம் பாருங்க அவரோட ஆட்டத்தை, விஜய் வெளியில வந்தா வெறித்தனமா கூட்டம் கூடுறதையெல்லாம் ஏற்கனவே நீங்க பாத்தீங்க தானே, அப்ப பாருங்க விஜய் பண்ண போற சம்பவத்தை, அதுக்கப்புறம் அவ்வளவுதான் தமிழ்நாடு அதிர போகுது, ஒரு மாதிரி ஒட்டுமொத்த உலகமும் கிடுகிடுன்னு நடுங்க போகுதுன்னு அவனுங்க ஒரு மாதிரி முட்டு கொடுத்துக்கிட்டு திரியிறானுங்க. ஆக்சுவலா அனில் குஞ்சுகளோட இந்த அறியாமையும் அவனுங்களோட அயோக்கியத்தனத்தையும் நினைச்சு சிரிக்கிறதா அழுகிறதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா என்ன ஒரு எகத்தால மென்டாலிட்டி இருந்தா, என்ன ஒரு மாமன்னர் மென்டாலிட்டி, பண்ணையார் மென்டாலிட்டி எல்லாம் இருந்தா இவங்க இப்படி பேசிக்கிட்டு திரிவாங்க. அதுக்கேற்ற மாதிரியே விஜயோட நடவடிக்கைகளும் இருக்கும். இவங்கெல்லாம் நம்மளை பத்தி என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க? விஜயெல்லாம் உண்மையில இந்த நாட்டை பத்தி, தமிழ்நாட்டை பத்தி, இங்க இருக்கிற மக்களை பத்தி என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, வருஷ கணக்கெல்லாம் அரசியல் பண்ண தேவையில்ல, இவங்கெல்லாம் அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது, அடிப்படையில் இவங்களுக்கு அரசியல் அறிவே கிடையாது, என்னன்னே தெரியாது. ஆறு மாசம் கடைசியா ஒரு ஆறு மாசம் எலெக்ஷனுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஆறு மாசம் பர்ஃபார்ம் பண்ணா போதும். அப்ப வெளியில போனா போதும். ஒன்று ரெண்டு பிரச்சனைகளை பத்தி அப்ப பெருசா பேசுவோம். திமுகவை ஒரு அஞ்சாறு தடவை திரும்ப திரும்ப திட்டுவோம். அப்புறம் பொதுமக்கள் மத்தியில அப்படி இப்படி தரிசனம் கொடுப்பான். சின்ன சிறுசுகளையெல்லாம் கூப்பிட்டு பக்கத்தில் நிற்க வச்சுக்கிட்டு போட்டோ எடுப்போம். அவங்களையெல்லாம் புகழ சொல்லி அதை ஒரு மாதிரி பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்ணுவோம். இன்னும் பெரியவங்களோட பக்கத்துலயே நிற்போம். இன்னும் வயசுல மூத்தவங்களோட செல்ஃபி எடுத்துக்குவோம். இவர் எங்க அண்ணன், இவர் தான் எங்க அப்பா, எங்க தாய் மாமான்னு எதையாவது சொல்லி புகழ சொல்லுவான். இதை ஒரு மாதிரி தேர்தல் பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்ணிக்குவோம், ஓட்டரசியலுக்கு யூஸ் பண்ணிக்குவோம், போதும், அவ்வளவுதான். இதை தாண்டி இந்த கூந்தலானலுக்கெல்லாம் வேற என்ன வெங்காயத்தை செய்யணும்? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஜெயலலிதா அப்படிதான் ஜெயிச்சாங்க, எம்ஜிஆர் அப்படிதான் ஜெயிச்சாரு. எம்ஜிஆர் வயசானவங்களையெல்லாம் கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சாதான் ரெண்டு மூணு தடவை கண்டினியூவாக ஜெயிச்சாரு. ஜெயலலிதாலாம் நாலரை வருஷம் எங்க இருக்கிறாங்கன்னே தெரியாது யாருக்குமே. ஆனால் கடைசி ஆறு மாதம் வந்து திமுகவை திரும்ப திரும்ப திட்டுவாங்க. செய்வீர்களா செய்வீர்களாம்பாங்க. இந்த மக்கள் செஞ்சிருவாங்க, ஆட்சி அதிகாரத்தை தூக்கி கொடுத்துருவாங்க. அதுதான் நமக்கும் நடக்கும்னு இவ்வளவு கேவலமா இவ்வளவு தரமட்டமா இந்த மக்களையெல்லாம் இவங்க எடை போட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே, பின்ன என்ன அர்த்தம் இதுக்கெல்லாம்? விஜய் ஆகஸ்ட்ல வெளியில வர்றாரு, செப்டம்பர்ல வெளியில வர்றாருன்னு தேதி குறிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்டா அனில் குஞ்சுகளா, உங்களுக்கெல்லாம் எங்களை பார்த்தா எப்படிடா இருக்குது? விஜய் என்ன விண்வெளி பயணம் போறாரா, இல்ல விண்வெளி பயணத்திலிருந்து திரும்ப பூமிக்கு வர்றாரா? தேதி குறிக்கிறதுக்கு இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இந்த இடத்துல விஜய் வெற்றிகரமா பூமியில கால் வைக்கிறாருன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. ஏண்டா அனில் குஞ்சுகளா, என்னடா சொல்றது? உங்களை மாதிரியே கடைஞ்செடுத்த கிறுக்கு கூமுட்டைகள் தான் தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? ஆறு மாசம் அரசியல் பண்ணுனா போதும் ஆட்சியை பிடிச்சிடலாம்னு ஒருத்தன் நினைக்கிறான்னா அவனை விட அயோக்கிய பையன் இந்த அரசியல்ல வேற எவனாவது இருப்பானா? நீங்களே சொல்லுங்க. மற்றபடி நேத்து நடந்த அந்த மீட்டிங்கை அனில் குஞ்சுகள் என்னமோ ஆரவாரமா கொண்டாடித்தான் தீர்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. இந்திய வரலாற்றிலேயே இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததே இல்லைங்கிற மாதிரி அவனுங்க ஆர்கசத்தின் உச்சத்துல தான் இருக்கிறானுங்க. ஆனா எனக்கு என்னமோ அந்த மீட்டிங்கை பார்க்கும்போது பூ புனித நீராட்டு விழா மாதிரி தான் தெரிஞ்சுது. அதாவது விஜய்க்கு அவங்கெல்லாம் சேர்ந்து பூ புனித நீராட்டு விழா நடத்தியிருக்கிறாங்க. நம்ம ஊர்ல புதுசா பருவம் அடைஞ்ச பெண்கள்ல சில பேருக்கு ஒரு நான்சென்ஸை பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு மேக்கப் எல்லாம் போட்டு விட்டு பூ பொட்டெல்லாம் வச்சு நட்ட நடுவாண்ட உக்கார வச்சு சுத்தியும் உற்றார் உறவினர்கள்லாம் நின்று அவங்கள ஆசீர்வாதம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் எக்ஸாக்டா நேத்து அனிலுக்கு அங்க நடந்ததுங்கிறத. என்ன ஒண்ணு, இந்த பூ புனித நீராட்டு விழாவில் வழக்கமா சீர் சனத்தையெல்லாம் கொண்டு வந்து வைப்பாங்க. அது ஒரு மாதிரி அவங்க கொண்டு வந்து நிறைய செய்கிற மாதிரி இருக்கான். இங்க அந்த மாதிரி எதுவும் இல்லை. அனில் தான் அவர் பொற்கரங்களால ஒரு டீயை ஊற்றி அவங்களுக்கெல்லாம் கொடுத்தாரு. அதை குடிச்சுட்டு வந்து இவங்க ஒரு மாதிரி புலங்காயுதம் அடைஞ்சு வெளியில பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அவ்வளவுதான். அதாவது அடுத்த தடவை அணில பார்க்க போறவங்க எல்லாம் இந்த மாதிரி ஏதாவது சீர்சனத்தை எல்லாம் கொண்டுகிட்டு போங்க. ஏன்னா அங்க ஒரு சீரியஸான பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. அதுல நட்ட நடுவாண்ட எவனாவது சேரை போட்டு உக்காருவானா என்னமோ, அதுவும் கைப்பிடி இல்லாத சேரு வேற. ஒரு சீரியஸான பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கிற ஒரு இடத்துல இவர் என்னமோ பெரிய மகாராஜா மாதிரியும் அவங்கெல்லாம் மானங்கெட்டு போய் வந்து உக்காந்துருக்கிற மாதிரியும் இவர் நட்ட நடுவாண்ட உக்காந்துருக்கிறாப்புல பாசேப்புல அவங்களுக்கு சேரை போட்டு அவங்களையெல்லாம் அங்க உட்கார வச்சிருக்கிறாங்க. அனில் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறாரு. அதாவது நெப்போலியனோட பழைய டயலாக் இருக்குதுல்ல, அது கண்ணால ஊடா இருந்தா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும், இளவு ஊடா இருந்தா நான் தான் பொணமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எவனுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அது என்ன கருமமா இருந்தாலும் சரி ஃபுல் போக்கஸ் என் மேலதான் இருக்கணும், வேற யார் மேலேயும் எந்த கவனமும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல அனில் தெளிவா இருக்கிறாரு. பின்ன சீரியஸான டிஸ்கஷன் நடக்கிற ஒரு இடத்துல நட்ட நடுவாண்ட சேரை போட்டு ஒருத்தன் உக்காடுறான்னா வேற என்னத்தை சொல்றது? ஏண்டா அனிலுக்கு என்னடா தெரியும்? அவங்க அவங்க பிரச்சனைன்னு முக்கால் மணி நேரம் மூச்சு கட்டிக்கிட்டு பேசியிருப்பாங்க. கட்டம் கடைசியாக இவர் மைக் வாங்கி எல்லாம் சரி உங்களோட போராட்டத்துக்கு என்னோட ஆதரவு உறுதியை, நீங்கள் போய் பொழப்ப பாருங்க அப்படின்னு நாலு வார்த்தையில சிம்பிளாக முடிச்சு அனுப்பிச்சு விட்ருப்பாப்புல. பின்ன அனிலுக்கு ஜாக்டோ ஜியோன்னா என்னன்னு தெரிய போகுதா? அது எதுவும் லாக்டோஜென் மாதிரி சத்து மாவுங்கிற பேர்ல சக்கரை மாவு விற்கிற ஃப்ராடு குரூப்பா என்ன, ஏதாவது வித்தியாசம் தெரிய போகுதா? அப்படி சொல்லாம இப்படி சொல்லியிருந்தாங்கன்னு வைங்க, அவங்க இந்த லாக்டோ கேட்பரி சாக்லேட் விற்கிற ஒரு கம்பெனிக்காரங்க அப்படின்னு இவங்களை கூட்டு போய் அறிமுகப்படுத்தியிருந்தா மட்டும் அனிலுக்கு வித்தியாசம் தெரிய போகுதா? ஜாக்டோ ஜியோ லாக்டோஜென்னு என்ன தெரிய போகுதுங்கிறீங்களா? அதுவும் சரிதான். மற்றபடி நம்ம ஊர் அரசு ஊழியர்கள் மேலையெல்லாம் பொது ஜனங்களுக்கு பெரிய மரியாதையெல்லாம் எப்பயுமே இருந்தது கிடையாது, இப்பயும் ஆல்மோஸ்ட் கிடையாது. அரசு ஊழியர்கள்னாவே அவங்க ஃப்ராடு பசங்க, திருடுவாங்க, ஊழல் பண்ணுவாங்க, அலட்சியமாக நடந்துக்குவாங்க, பொதுமக்களை ஒரு மாதிரி உதாசீனப்படுத்தி தான் பேசுவாங்க, எகத்தாளம் பேசுவாங்க, அவமானப்படுத்துவாங்க. அரசு ஊழியர்கள்னாவே அப்படித்தான்பா அப்படிங்கிறது பொது புத்தியில் இருக்கிற ஒரு கருத்து. எனக்கு அதுல எல்லாம் பெருசாக ஈடுபாடு இருந்ததே கிடையாது. ஏன்னா அரசு ஊழியர்கள் அலட்சியமாக இருப்பாங்க, கொஞ்சம் காசு விஷயத்தில் அப்படி இப்படி இருப்பாங்கன்றதெல்லாம் பிராக்டிக்கலான உண்மையாக இருந்தாலும் இங்கே பல மாற்றங்களுக்கு அவங்க காரணமாக இருந்திருக்கிறாங்க. அரசு ஊழியர்களோட புத்திசாலித்தனம், அவங்களோட தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு சிந்தனையெல்லாம் இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நிறைய நன்மைகளை பண்ணியிருக்குது. அதனால இதுக்கும் அதுக்கும் சரியா போச்சு. அந்த அலட்சியத்துக்கும் இந்த எஃபிஷியன்சிக்கும் ஒரு மாதிரி மேட்ச் ஆயிரும். ஸோ அவங்கள அப்படி பார்க்க தேவையில்லைங்கிற ஒரு எண்ணமெல்லாம் எனக்கு இது வரைக்கும் இருந்தது. ஆனால் இப்போ அதே அரசு ஊழியர்களை பார்த்தா ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தான் என்னன்னே தெரியலையே, எந்த பிரச்சனைக்காக யாரை போய் பார்க்கணும்னே தெரியலையே. இவங்களோட சம்பள பிரச்சனைக்காகவும் இன்ன பிற கோரிக்கைகளுக்காகவும் வெத்து வேட்டு விஜயை போய் பார்த்துருக்குறாங்கன்னா உண்மையிலேயே மென்மையா, ரொம்ப மென்மையாவது ஒரு பயம் எனக்குள்ள வருது. ஏன்னா இவங்களோட நிர்வாகத்தில் தான் நாமெல்லாம் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோமா, இவங்க நம்மளுக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்க போறாங்க, என்னத்தை பண்ண போறாங்க சீரியஸாகவே எனக்கு பயம் வருதுங்கிறேன். ஏண்டா இவங்களையெல்லாம் என்ன அவ்வளவு சாதாரண ஆட்கள் நினச்சிக்கிட்டீங்களா? இவங்கெல்லாம் ஒரு அசோசியேஷனில் டாப் லெவலில் இருக்கிற அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ்ரா. அவங்க ஒரு ஆளை போய் பார்க்குறாங்கன்னா அதுக்கு பின்னாடி சில பல கணக்குகள்லாம் இருக்கும். அவங்க அரசியல்வாதியை பார்த்தாலும் சரி, இல்லை இந்த விஜய் விஜய் மாதிரியான வெத்து வேட்டுகளை பார்த்தாலும் சரி, அதுக்கு பின்னாடி சில பல கணக்குகள், சில பல குடுக்கல் வாங்கல்லாம் இருக்கும்டா. கொஞ்சம் ஏமாந்தா விஜய்க்கு இவங்க விபூதி அடிச்சு விட்ருவாங்கடா அப்படிங்கிறீங்களா? அதுவும் சரிதான், அது உண்மையா இருக்கும்னு நான் நம்புறேன். என்ன பண்ண சொல்றீங்க? அப்புறம் நொன்னன் சீமான் நாளைக்கு பனைமரம் ஏற போறாரா இல்லையாங்கிறது இது வரைக்கும் இழுபறியான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வச்ச பிரஸ் மீட்ல கூட நொன்ன அதை அழுத்தம் திருத்தமாலாம் சொல்லல. என்ன நீங்க நாளைக்கு பனைமரம் ஏற போறீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு ஏன் மரம் நான் ஏறுவேன், எவன் தடுக்கிறான்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பொத்தம் பொதுவாகவே தான் உருட்டுறாரே தவிர நாளைக்கு அந்த சம்பவம் கன்ஃபார்மாக நடத்தான் போகுதுன்னு நொன்ன இது வரைக்கும் உறுதிப்படுத்தலை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நமக்கு ஏறுனா ஒரு என்டர்டைன்மெண்ட்டு, ஏறலைன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட்டு, எப்படி இருந்தாலும் என்டர்டைன்மெண்ட் தான், பார்த்துக்கலாம். மற்றபடி கல்லை பற்றின தன்னோட நிலைப்பாட்டை நொன்ன இன்னைக்கு ஒரு தடவை மீண்டும் விளக்கு விளக்குன்னு விளக்கியிருந்தாரு. அதாவது புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி கல்லுக்கு எதிராக ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அது விஷம்தான், சாராயம் விஷம்னா அப்புறம் கல்லு மட்டும் என்ன அமிர்தமா, அதுவும் விஷம்தான், அதுல என்ன இருக்குதோ அதுதான் இதுலயும் இருக்குதுங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்ல, இது சம்பந்தமா நொன்னங்கிட்ட மீடியாக்காரங்க கருத்தை கேட்க, அதே அவரு குடிச்ச கல் விஷமா இருக்கும், நான் இறக்கி தரேன் பாருங்க, அது கிட்டத்தட்ட அமிர்தம் தான் அப்படிங்கிற மாதிரி உருட்டி இருந்தாரு. ஆக்சுவலா நொன்னங்கிட்ட எந்த தெளிவும் கிடையாது, சும்மா வாய்க்கு வந்ததை பேசுற ஒரு ஆளு. நொன்னன்லாம் ஒரு அரசியல்வாதியா கன்சிடர் பண்ற அளவுக்கு கூட ஒர்த்தான ஆள் கிடையாது. ஒரு கடைஞ்செடுத்த அயோக்கிய பையதான் அந்த நொன்னன் சீமான்ங்கிறதுக்கு இந்த கல்லு சம்பந்தமா நொன்னன் சொல்ற இந்த மேட்ருகளை ஒரு மாதிரி தொகுத்து பார்த்தீங்கன்னாவே போதும். இப்போ இன்னைக்கே மொத நிமிஷம் நொன்ன என்ன சொல்றாருன்னா, அதே கல்லுன்னு சொல்லி அதை ஒரு மாதிரி கெட்ட வார்த்தை மாதிரி ப்ரொமோட் பண்றாங்க, கல்லு கல்லுன்னு அதை அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க. உண்மையில அது அப்படி கிடையாது. அது பால், அது ஒரு மூலிகை சாறு. ஆட்டுப்பால், மாட்டுப்பால், எருமைப்பால், ஒட்டகப்பால் மாதிரி இது பனைமரத்திலிருந்து வர்ற ஒரு பால். கிட்டத்தட்ட இது ஒரு மூலிகை சாறு. தென்னம்பால், பனம்பால்னு தான் இதெல்லாம் சொல்லணும். கல்லுன்னு சொல்றதே ஒரு மாதிரி அயோக்கியத்தனம் அப்படின்னு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நொன்ன இப்படி உருட்டுறாரு. அடுத்த நிமிஷம் என்னங்கிறாருன்னா, கல் தமிழ் தேசியர்களின் தேசிய மது, தமிழ் தேசிய இனத்தின் பெருமை மிகு மது தான் இந்த கல் அப்படிங்கிறாரு. என்னத்தை சொல்றது? அதாவது ஆமா குஞ்சுகளா, நீங்க ஒரு இதுல தெளிவா இருக்கணும். உங்களையெல்லாம் எட்டனாவுக்கு சமமாக கூட எவனும் மதிக்கிறது இல்லைன்னா, உங்க நொன்ன சீமானையெல்லாம் ஒரு ஆளாவே எவனும் மதிக்கிறது இல்லைன்னா அதுக்கு இதுதான் காரணம். ஒன்று, கல் மதுங்கிற அந்த விஷயத்துல தெளிவா இருக்கணும். கல் மதுதான்ப்பா, அது போதை தரக்கூடிய ஒரு வஸ்து தான், அதை யாரும் குடிக்கக்கூடாது தான். ஆனால் உங்கள் ஊரில் எல்லா மது வகைகளையும் அலோவ் பண்ணுறீங்க, அந்நிய நாட்டு மதுபானங்கள் அத்தனையும் உங்கள் ஊரில் சர்வசாதாரணமாக கிடைக்குது. எல்லா மதுபானங்களுக்கும் அனுமதி இருக்கும்போது உள்ளூர் மதுபானமான கல்லுக்கு ஏன் அனுமதி இல்லை அப்படிங்கிற அந்த ஸ்டாண்டில் தெளிவாக இருக்கணும். அதாவது கல் மது தான், ஆனால் மற்ற மது வகைகள் அலோவ் பண்ணுறீங்களா, இதையும் அலோவ் பண்ணுங்க.
அப்படிங்கிற அந்த ஸ்டாண்டில் தெளிவாக இருக்கணும். இல்லைன்னா கல் மது கிடையாது, அது உணவு பொருள், அது மூலிகை சாறு, பனைமரத்திலிருந்து வர்ற ஒரு வகையான பால் அப்படிங்கிற அந்த ஸ்டாண்ட்லையாவது உறுதியாக இருக்கணும். எதுலையாவது ஒன்றில் உறுதியாக இருக்கணும். இந்த பக்கம் கல் போதை பொருள்னு நிரூபிச்சா பத்து கோடி ரூபா தர்றேன்னு பெணாத்த வேண்டியது. அந்த பக்கம் ரஷ்யாவுக்கு ஓட்கா இருக்குது, ஜப்பானுக்கு சாராயம் இருக்குது, பிரிட்டனுக்கு பிராந்தி இருக்குதுல்ல, அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு, தமிழர்களுக்கு, தமிழ் தேசியத்துக்கு இருக்கிற ஒரே பெருமை மிகு மதுபானம் தான் இந்த கல் அப்படின்னு இப்படியும் உருட்ட வேண்டியது. என்னங்கடா பித்தலாட்டம் இதெல்லாம். ஆமா குஞ்சுகளா, உங்க நொண்ண தொடர்ச்சியா இதையே பேசிக்கிட்டு இருந்தாப்புலனா அதை எடுக்க வேண்டி வந்துடும் பார்த்துக்குங்க. எதைங்கிறீங்களா? வேற எதை, செருப்பத்தான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.